அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஏகாதசி விரத மகிமைகள். முதல்ல ஏகாதசினா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் அதை எப்படி கடைபிடிக்கணுங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஏகாதசினா என்ன என்றால் பதினொன்று என்று பொருள். சந்திர மாத காலப்படி இரண்டு காலங்கள் உண்டு, வளர்பிறை தேய்பிறைன்னு. வளர்பிறை என்பது என்னவென்றால் அமாவாசையிலேருந்து சந்திர பகவான் வளர்ந்து முழு நிலவாக வர்றதை வந்து வளர்பிறைனும், தேய்பிறை என்பது என்னென்னா சந்திர பகவான் மறைஞ்சு தேய்ந்து கொண்டே போய் அமாவாசையில் முடிகிறத தேய்பிறைன்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு ம காலங்கள்லையுமே பதினோராவது நாள் அமாவாசையிலேருந்து பதினோராவது நாள் வந்து ஏகாதசி. அதே மாதிரி பௌர்ணமியிலேருந்து பதினோராவது நாள் வந்து ஏகாதசி. அதாவது சந்திர மாத காலத்தின்படி இருமுறை வருகின்றது. தேய்பிறையில் வர்ற காலத்தை வந்து கிருஷ்ணபட்சமாகவும், வளர்பிறையில் வர்ற காலத்தை சுக்லபட்சமாகவும் நம்ம கடைபிடிக்கிறோம். இந்த ஏகாதசி தினத்தன்று நம்ம விரதம் இருப்பதனால நம்மளோட உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பலன்களை நம்ம பெறலாம். அந்த ஏகாதசி விரதத்தை எப்படி கடைபிடிக்கலாம்ங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது ஏகாதசி திதிக்கு முன்னாடி தசமி திதி இருக்கும். அதில் சூரியன் மறைகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு நம்ம ஏகாதசி விரதத்தை ஆரம்பித்து ஏகாதசி அன்று முழு விரதம் இருந்து துவாதசி அன்று வைஷ்ணவ நாள்காட்டியின்படி ஏகாதசி திதி எப்போ முடியுங்கிறது அதில் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம நெட்டில் சர்ச் பண்ணோம்னா கிடைக்கும். அருகாமையில் இருக்கும் பெருமாள் கோயிலில் உள்ள பட்டாச்சாரியர்கிட்டையும் நீங்கள் அந்த டைமிங்கை கேட்டுக்கலாம். அப்படி இல்லைனாலும் பஞ்சாங்கத்தை பார்த்தும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏகாதசி விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா நிர்ஜல விரதமாக இருக்கணும். நிர்ஜல விரதம் அப்படிங்கிறது என்னென்னா தண்ணீர் கூட அருந்தாமல் நம்ம அந்த முழு விரத காலத்துலேயும் இறைவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்து அந்த காலத்தை முடித்தோம் அப்படின்னா நமக்கு ஏகாதசி விரதத்தோட முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். அப்படி முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா துளசி தீர்த்தம் பருகிவிட்டு இறைவனோட நாமத்தை சொல்லி விரதத்தை முடிப்பாங்க. அப்படியும் சில பேர்னால் முடியலை அப்படின்னா பழங்களை சாப்பிட்டு விரத காலங்களில் இறைவனோட நாமத்தை சொல்லி நம்ம அந்த விரதத்தை முடிக்கலாம். அந்த விரத காலத்துக்கு அப்புறம் அதனோட மாற்றத்தையும் அதனோட பலன்களையும் உங்கள் கண்கூடாகவே நீங்கள் பார்ப்பீங்க. ஏகாதசி விரதத்தப்ப இறைவனோட மந்திரமான ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும், அந்த மந்திரங்களையோ இல்லை உங்களுக்கு விருப்பமான வேறு மந்திரங்களையோ சொல்லி இறைவனை மனதார பிரார்த்தித்து நீங்கள் இந்த ஏகாதசி விரதத்தை ஓட பலனை முழுமையாக உங்களால் உணர முடியும்.